Hello friends, welcome back to our channel. இது நான் உங்கள் விக்ரம். உள்ள போகிறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். இந்த சண்டே நான் வந்துட்டு லைவ் செஷன் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் என்னோட பர்சனல் ஒர்க், ஒரு எமர்ஜென்சி ஒர்க் பண்ண வந்துட்டதுனால என்னால் அதை பண்ண முடியாமல் போயிடுச்சு. வர சண்டேல கண்டிப்பாக நான் வந்து லைவ் போயிடுவேன். அதேமாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த 8 மணிக்கு தான் வந்து லைவ் செக்ஷன் இருக்கும் போது. ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. அந்த லைவ் செக்ஷனை தான் வந்துட்டு நம்ம சேனலுக்கு நான் சொன்ன மாதிரியான கிவ்அவேவும் இருக்க போகுது. அதையும் நான் இப்போயே சொல்லிடுறேன். கிவ்அவே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு பொருளாக இருக்காது. ஸோ ஒரு 1000 ரூபாயிலேருந்து ஒரு 5000 ரூபாய்க்குள்ளே இருக்கிற ஒரு பொருள் தான் அது. அது நீங்கள் எது வேணால் கூட நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொருள் தான் கிடைக்கும் போது அது எல்லாருக்குமே வந்து யூஸ் ஆகக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்கும் போது அதையும் நான் இப்போ சொல்லிடுறேன். கிவ்அவே பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் அதிகமாக யார் கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்கள ரேண்டமாக தான் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்குன்னு ஒரு டூல்லாம் இருக்குது ரேண்டமாக சூஸ் பண்ணுறது. நிறைய பேர் வந்து நிறைய வீடியோவில் கிவ்அவேலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் சூஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த வாரம் வர சண்டே வந்து கண்டிப்பாக வந்து இருக்க போகுது. ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. அது இல்லாமல் ஃபியூச்சராக நம்ம சேனலில் நடக்க போகிற அப்டேட்ஸ் என்னன்றதும் அந்த லைவ் செக்ஷன் வரப்போகுது. அந்த லைவ் செக்ஷன் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாதம் மாதம் லைவ் செக்ஷன் வைக்கலாம் தான் இருக்கேன். நான் நிறைய சேனலில் வந்து நிறைய அப்டேட்ஸ்லாம் வரதான் போகுது. நிறைய நம்ம வீடியோ போகிற டைமையும் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அது இல்லாமல் வந்து வீடியோஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுண்ட் இன்க்ரீஸ் ஆக தான் போகுது. அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ ஓவராக பேசாமல் இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரியை பார்க்க போகிறோமோ அதுக்குள்ளே போயிடலாம்.
இப்போ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆலில் போட்டிங்கன்னா நான் வீடியோ போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ணுச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எதனா கருத்து தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட்டும் பண்ணிடுங்க.
நீ நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டோரி தான். யாருமே வந்து இப்படிலாம் நடந்திருக்குமான்னு யோசிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் பார்க்கவும் போகிறோம். அப்படிப்பட்ட சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவோட பார்டரில் தான் நடந்திருக்கு. பார்டர்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கன்னியாகுமரி, தனுஷ்கோடி அந்த சைடு கிடையாதுங்க. இந்த சைடு, அதுவும் டோட்டலாக நார்த் ஈஸ்ட் பக்கம் மணிப்பூர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக அங்கே ஒரு சில கலவரம்லாம் நடந்துச்சுல, அந்த இடத்துல தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் யாருக்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் ஃபேமிலிக்கு தான் நடந்திருக்கு. அவங்க ஒரு வேலை விஷயமா அங்கே போயிருக்காங்க. போன டைமில் தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுதான் நம்மக்கிட்டே ஷேர் பண்ணியிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் அந்த அமானுஷ சம்பவத்தை தாண்டி வந்து நிறைய ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் இதில் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும். ஏன்னா அங்கே இவங்க மட்டும் தான் தமிழ் ஃபேமிலி இருந்தாலாம் கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஊரே வந்து ஒரு தமிழ் கிராமமே அங்கே இருந்திருக்கு. தமிழ்நாட்டை தாண்டி அதுவும் அந்த சைடு மணிப்பூர் கிட்ட வந்து ஒரு ஊரில் ஒரு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ தமிழ் மக்கள் இருக்காங்கன்றதே அவங்களுக்கே ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அவங்க சொன்னதுக்கப்புறம் எனக்கே ஒரு பெரிய ஷாக்கிங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே போய் அந்த பற்றின டீட்டெயில்ஸ்லாம் எடுக்கும் போது தான் எனக்கே தெரிஞ்சுது. அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குங்க. தமிழ் பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வச்சு அங்கே ஒரு கோயில் இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு பூமர் வாங்குற காசில் உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும்னு சொன்னால் கேட்கறதுக்கே ஷாக்கிங்காக இருக்குல்ல.
நான் விக்ரம், ஒரு இன்டர்நேஷனல் சர்டிஃபைட் ஃபிட்னஸ் ட்ரைனர். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு நியூட்ரிஷன் எக்ஸ்பர்ட் கூட. கோர்ஸ் யாருக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணியிருப்பீங்க, பட் ஆனால் ரிசல்ட் இருந்திருக்காது. சில பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், பட் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் இருப்பீங்களே, உங்களுக்கான கோர்ஸ் தான் இது. ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் என்ரோல் பண்ணணும்னு நினச்சின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் என்ரோல் பண்ணிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கேலரி ட்ராக்கிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீல் ட்ராக்கிங், அப்புறம் சாம்பிள் டயட் பிளான், இந்த மாதிரி நிறைய டூல்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த டூல்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களால் ஈஸியாக weight loss or fat loss பண்ண முடியும். இதில் ஒரு அடிஷனல் போனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி மந்த் இதில் ஒரு ஒரு மாடியூலும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாடியூல் எதை பற்றினது இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பயோஹேக் பற்றி இருக்க போகுது. இந்த பயோஹேக்ன்றது என்னன்னா, நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்களா, அட் சேம் டைம் உங்கள் ஏஜையும் ரிவர்ஸ் பண்ண முடியும். Which means உங்கள் மெட்டபாலிக் ஏஜை ரிவர்ஸ் பண்ண முடியும். அதை பற்றின கோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் ஆட் பண்ண போகிறோம். இதெல்லாமே ஜஸ்ட் நீங்கள் பே பண்ணுற இந்த காஸ்ட்லேயே தான் அடங்கும் போது ஃபர்தர் எந்த சார்ஜஸும் வாங்க போகிறதும் கிடையாது. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு லிங்கை ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம கிட்ட ஷேர் பண்ண நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷன். இவர் வந்து கவர்மெண்ட்ல டிபார்ட்மெண்ட் மென்ஷன் பண்ண முடியாத ஒரு டிபார்ட்மெண்ட்ல தான் வந்து ஒரு பொசிஷனில் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ இவர் வேலை பார்க்கும்போது இவரோட ஒர்க் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல போய் ட்ராவல் பண்ணி அந்த இடத்துல இருக்க சுச்சுவேஷன்லாம் எப்படி இருக்குது இதெல்லாம் அனலைஸ் பண்ணி நிறைய ரிப்போர்ட்லாம் கொடுக்குற மாதிரி தான் இவரோட வேலை. ஸோ இந்த மாதிரி பிடபிள்யூடி நம்ம ஊரில் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, ஒரு ரோடு சரியில்லை, நம்ம ஊரோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லைன்னா இதெல்லாம் அசஸ் பண்ணி ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு டேட்டா தரும். இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணணும், சரி பண்ணுறதுக்கு இவ்வளோ பட்ஜெட் ஆகும், அந்த மாதிரிலாம் அந்த மாதிரியான ஒர்க்கு தான் இவரும் பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் யாருக்கு பார்த்துட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மணிப்பூரில் இந்த கலவரம்லாம் நடந்துச்சுல, இந்த கலவரம்லாம் நடக்கிறதுக்கு ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவர் அங்கே தான் வேலை பார்த்துருந்துருக்காரு. ஸோ அங்கே வேலை பார்க்கும்போது தான் இவருக்கு கல்யாணமும் நடந்திருக்கு. ஸோ ஒரு வேலை பார்க்குற வரைக்கும் வந்து அந்த கவர்மெண்ட் கொடுத்த அந்த குவார்ட்டர்ஸ் தான் தங்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தனியாக போய் தங்கலாம்னு நினைக்கிறாரு. ஸோ அப்படி தனியாக போய் தங்கணும்னா அதுக்கான செலவுகள் எல்லாமே அந்த இவர் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை பார்க்குறாரோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துரும். ஸோ அதனால இவர் தனியாக வந்து ஒரு வீடு எடுக்கிறாரு. ஸோ அந்த வீடு எடுக்கும்போது அந்த வீட்டுக்கு தேவையான திங்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்களாம். ஸோ அப்படி இருக்கிறதுனால இவர் ஃபேமிலியாக போய் அங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வீடும் வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு எடுக்கிறாரு. ஸோ அதுவும் எப்படி எடுக்கிறாருன்னா, நம்ம யூஸ்வலாக வந்து ஒரு கம்மி பட்ஜெட்டில் எடுப்போம் அப்படின்னு நினைப்போம், அப்படிலாம் நினைக்கல. அவங்களுக்கு கொடுத்துருக்க பட்ஜெட்டில் வந்து ஒரு 20,000 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து ஒரு வீடு எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாரு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்து அங்கே ஒரு பங்களா லெவல்லே வந்து பார்த்தீங்கன்னா வீடே கிடைக்கும். அப்படி தான் அவருக்கு ஒரு வீடும் கிடச்சிருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த வீட்டில் தான் இவரும் போயிட்டு தங்கவும் செஞ்சிருக்காரு. தங்கி ஒரு வாரத்தில் வந்து எல்லாத்தையும் திங்ஸ்லாம் செட்டில் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபையும் கூப்பிட்டு போய் அங்கே ஸ்டே பண்ணியிருக்காரு. ஸ்டார்டிங்கில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறமா தான் அவருக்கு பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நிறைய அந்த ட்ராவல் பண்ணுறதுனால இந்த காட்டு வழி பாதைகள்லாம் நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிற ட்ரைபல்ஸ் இவங்க கிட்டலாம் போயிட்டு பேசி என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் அவர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது வந்து அவர் ஒர்க் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருக்காரு. அப்போது அங்கே இருக்கிறவங்க ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாக்குள்ளே மட்டும் பர்டிகுலராக போகாதீங்க, அதுவும் இத்தனை மணிக்கு மேலே போகாதீங்க, இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரும் வந்து அங்கே என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு கேட்டோடனே, இல்லை அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன மோகினி இருக்குது, அதுக்கிட்ட போனீங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க, அது உங்களை வந்து எதனா பண்ணிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த வனமோகினின்றது நீங்கள் பாக்குன்னு கூட எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் அந்த காட்டில் இருந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி சொல்லும்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் க்யூரியாசிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அப்படி என்ன தான் இருக்குது பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் மேலே, யூஸ்வலாக இவங்க அதை சொல்லாமே இருந்தாலே இவர் போயிருக்க மாட்டார். பட் சொன்னதுக்கப்புறம் ஈவினிங் மேலே அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கூடயே நிறைய பேர் ட்ராவல் பண்ணி வர மாதிரிலாம் இருக்குது. நிறைய காட்டுக்குள்ளே வந்து நிறைய அமானுஷமான சத்தங்கள் இது மாதிரிலாம் கேட்டு தான் இருந்துட்டு இருக்கு. இவர் தான் கேட்கும்போது நினைக்கிறாங்கன்னா, காட்டுக்குள்ள ஒரு சில பூச்சி வகைகள்லாம் இருக்கும், இதெல்லாம் நம்ம சத்தம் எழுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தூரத்தில் கேட்குற எதனா நான் வந்து ஓனாயாக இருக்கட்டும், நிறையா இருக்கட்டும், எதனா வந்து கத்துதோ இல்லை ஊழ விட்டா கூட நம்மளுக்கு கேட்குற சத்தம் வந்து இங்கே தூரத்தில் கேட்கும்போது நம்மளுக்கு அது வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் கேட்கும் அப்படின்ற மாதிரி இவரும் நினச்சிக்கிறாரு. ஸோ நினச்சிக்கிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் போயிடுறாரு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு தூங்கிடுறாரு. ஸோ புதுசாக கல்யாணமானவங்க, ஸோ நைட்டு தூங்க கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு விஷயம் நடக்குது. அது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒய்ஃப் வந்து ஒரு மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இவர் இப்படி பிஹேவ் பண்ணுறா, யூஸ்வலாக இப்படி பண்ண மாட்டாளே அப்படின்ற மாதிரி இவரும் நினைக்கிறாரு. பட் அந்த டைம் வந்து அந்த இடத்துல நடக்கிற விஷயமே வேற மாதிரி நடக்குது. ஸோ அவங்க ஒய்ஃப் வந்து லிட்டரலாக அவங்க ஒய்ஃப் மாதிரி நடந்துக்கல, டோட்டலாக வேற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ஜெகதீஷுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. இமீடியட்டாக அங்கே வேலை பார்க்குற ஒரு சில பேரை கூப்பிட்டு என் ஒய்ஃபுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து அந்த இடத்துல வேற ஒரு லாங்குவேஜில் பேசிட்டு இருக்காங்க. அது இவருக்கு என்னன்னே புரியல. அவங்க வந்து பார்த்துட்டு இது இங்கே பேசுகிற லோக்கல் லாங்குவேஜ் சார், உங்கள் ஒய்ஃப் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோடனே என் ஒய்ஃப் வந்து சென்னையில் தாங்க பிறந்து வந்தது எல்லாமே. சான்ஸே கிடையாது, அப்போ எப்படி அவங்க இந்த ஊர் அந்த லாங்குவேஜ் பேசுகிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா லோக்கலில் இருக்க ஒரு மாந்திரிகவாதியை வந்து கூப்பிடலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பூஜை பண்ணுவாங்களா அந்த மாதிரி ஒருத்தரை வந்து கூப்பிடலாம்னு சொல்லி போகிறாங்க. போயிட்டு அவரை கூட்டிகிட்டு வராங்க. அவரை கூட்டிகிட்டு வந்து அவங்க ஒய்ஃபை பார்த்தோன்னே இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ காற்று கருப்பு வந்து அண்டி இருக்கு, அதனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு, இவங்க உடம்புல வந்து யாரோ ப்ரொசஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சொன்னோடனே இவருக்கு புரியல, என்னங்க சொல்றீங்க கேட்டால், ஆமாங்க அவங்க ஒய்ஃப் உடம்புல வந்து பேய் இறங்கியிருக்கு, இதை வந்து ஓட்டி ஆகணும்ட்டு. அப்படி சொன்னோடனே இவர் என்ன நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இது வந்து வேற ஏதோ பிரச்சனை இருக்கு போல, நான் டாக்டர்கிட்ட கொண்டு போய் பார்க்குறேன் அப்படின்றாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாங்கன்னா, டாக்டர் கிட்டயா ஓகே கூப்பிட்டு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணாருன்னா அவங்க ஒய்ஃபை கண்ட்ரோல் பண்ணி காரில் வந்து கூட்டிட்டு அங்கே இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் போறாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா டயக்னோஸ் பண்ணுறாங்க. டயக்னோஸ் பண்ணால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து மென்டலி ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மயக்க மருந்து கொடுத்து படுக்க வைக்கிறாங்க. ஸோ படுத்து காலைல எழுந்ததுக்கு அப்புறம் அவங்க நார்மல் ஆயிடுறாங்க. நார்மல் ஆகிட்டதுக்கு அப்புறம் வந்து அவங்களே கேட்குறாங்க, நான் ஏன் இங்கே வந்திருக்கேன், எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டோம். இல்லை நேற்று நைட்டு மாதிரி ஒன்று ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒய்ஃப் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நேற்று நைட்டு வந்து நீங்கள் வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ நம்ம ரூம்குள்ளே வர மாதிரி இருந்துச்சு, நான் யாரோ நம்ம ரூம்குள்ளே வராங்கன்னு சொல்லிட்டு நானும் திரும்பி பார்த்தேன். திரும்பி பார்க்கும்போது யாரோ வந்து உள்ள அவங்க பெட்ரூம்குள்ளே இன்னொரு ரூம் வந்திருக்கு, அது சின்ன ரூம், அது வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி இருந்திருக்கு. அந்த ரூம்குள்ளே யாரோ போகிற மாதிரி இருந்துச்சுங்க. நான் ரூம்குள்ளே போகிற மாதிரி இருந்தா யாரோ அந்த ரூம்குள்ளே போகிறான்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு பொம்மை ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப பித்தளையில் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச மாதிரி ஒரு பொம்மை இருந்துச்சு. அது என்னடா பொம்மைன்னு சொல்லிட்டு எடுத்து தான் நான் பார்த்தேன்.
எடுத்து பார்க்கும்போது அந்த டஸ்ட்டில் வந்து எனக்கு தும்பல் தான் வந்துச்சு. தும்பல் வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பிரம்மையாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாருன்னா அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஒய்ஃபை வந்து பெட்ரூமில் வந்து பெட்டில் படுக்க வச்சுட்டு இவர் என்ன பண்ணாரு பார்த்தீங்கன்னா, சரி ஆஃபீஸ் வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து கிளம்புறாரு. ஸோ கிளம்பி வந்துட்டு அவர் அந்த லொக்கேஷன் போனாலும் அங்கே சிக்னலும் கிடைக்காது. ஸோ சிக்னல் கிடைக்காதனால இவர் வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்க முடியாது. ஸோ அப்படி ஒரு இடத்துல போயிட்டு ஒரு இடத்துல சர்வே மாதிரி எடுத்துட்டு இருக்காரு. அப்போ அங்கே வந்து தூரத்தில் யாரோ ஒருத்தர் தேடிட்டு வராரு. யாரா நம்ம கிட்ட தேடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பார்க்குறாரு. போய் பார்த்தா அவருக்கு ஃபோன் எடுக்காதனால இவருக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரங்க எல்லாரையுமே போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் நீங்களாம் இங்கே யாருமே இங்கே இருக்கக்கூடாது, ஒழுங்காக வெளியில் போடான்னு சொல்லிட்டு அவங்க ஊர் பாஷையிலேயே பேசி அவங்க எல்லாரையும் திட்டிருக்காங்க. இதை கேட்டோடனே அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு மறுபடியும் சொல்லிட்டு இவர் மறுபடியும் கிளம்பி அங்கே போயிருக்காரு. ஸோ போய் பார்த்தோன்னே அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துட்டு இருக்காங்க. முன்னாள் நைட்டை பார்த்ததை விட கொஞ்சம் வேறமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்தோன்னே வந்து அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. திட்ட ஆரம்பிச்சுன்னா அப்போ அங்கே கூட ஒருத்தர் தான் வந்து இவருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ்னு சொல்றாரு, இந்த மாதிரிலாம் அவங்க ஒய்ஃப் பேசுறாங்க அப்படின்ட்டு. அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரா இங்கே வரத்துக்கு, இங்கேருந்து கிளம்பி போ, ஒழுங்கா இங்கே இருக்காதீங்க, நீங்கள் வந்தா தான் எங்களுக்கு எல்லாம் பிரச்சனை, ஒழுங்கா கிளம்பி போ அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சொல்லி திட்டுறது வந்து என்ன சொல்லி திட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் ஆட்கள்லாம் இங்கே வராதிங்க, இங்கே வந்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இவருக்கு வந்து அப்போதான் வந்து டவுட் வருது. இவர் சொன்னோடனே, ஏங்க இது வந்து எங்கேயோ இருக்கு இந்தியாவில், இவங்க வந்து தமிழ் ஆளுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்கிறாங்களேங்க, ஏங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும் போதான் அப்போ வந்து அவர் ஒரு விஷயமும் சொல்றாரு. சார் இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது, இங்கே மோரைன்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊரில் வந்து ஒரு தமிழ் கிராமமே அந்த இடத்துல இருக்கு சார் அப்படின்னு இவருக்கு ஷாக்கிங் ஆகுது. என்னடா அது ஷாக்கிங் ஆகிட்டு இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்போ விசாரிக்கும் போது தான் வந்து இவருக்கு தெரிய வருது அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய தமிழ் கிராமமே இருக்குன்றது. இங்கே எப்படி அந்த கிராமம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணி பார்க்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கும் தெரியுது இங்கே எப்படி தமிழ் ஃபேமிலி ஒரு கிராமமே ஃபார்ம் ஆச்சுன்றதும். ஸோ சிம்பிளாக சொல்ல போனோம்னா நம்ம தமிழ் கம்யூனிட்டிஸ் எல்லாமே வந்து பர்மால இருந்தாங்க. ஸோ பர்மால இருக்கும்போது அங்கேருந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்மா கவர்மெண்ட்டை வந்து அங்கே இருக்கிற ஆர்மியை வந்து டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் அங்கே இருக்கிற தமிழ்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாடு கடத்திட்டாங்க. அந்த ஊர்லேயே இருக்காதீங்க, வெளியில போங்கன்னு சொல்லி துரத்திட்டாங்க. அவங்க சொத்து எல்லாத்தையும் பிடிங்கிட்டு அதில் நிறைய பேர் வந்து கிளம்பி கப்பலில் வந்து தமிழ்நாட்டு சென்னையிலலாம் முகாம்லலாம் இருந்திருக்காங்க. அப்போ இங்கே முகாமில் இருந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு இங்கே எதுவுமே கிடையாது. ஸோ சம்பாதிச்ச சொத்து எல்லாமே அங்கே தான் இருக்குது. அதெல்லாம் விட்டு இங்கே வந்தோடனே இவங்களுக்கு பொழைக்கிறதுக்கு காசு இல்லை, எதுவுமே இல்லாதனால இவங்க நடப்பயணமாக இங்கேருந்து நடந்து பர்மா போகிறதுக்கு மிசோரம்லாம் தாண்டி அந்த மணிப்பூர் வரைக்கும் நடந்து போயிருக்காங்க. அந்த மோரேன்ற ஊர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஊர் பார்டர் தான் வந்து பர்மாவுக்கு போகிற பார்டரு. ஸோ அந்த இடத்துக்கு போனே பர்மாவோட ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களை அங்கேயே தடுத்து நீங்கள் இங்கே தான் இருக்கணும், இது தாண்டி நீங்கள் உள்ளே வரக்கூடாது, உங்களுக்குலாம் உள்ள அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே தங்க வச்சிருக்காங்க. ஸோ அங்கேயே இவங்க தங்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அங்கேயே வந்து வீடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக இத்தனை வருஷமாக அங்கேயே தான் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஒரு தமிழ் கோயிலும் இருக்குது, அங்காள பரமேஸ்வரி கோயிலும் அப்புறம் ஒரு முனீஸ்வரன் கோயிலும் இருக்குது. இந்த கோயில் தான் ஒரு டாப் ஹைலைட்டுன்னு வச்சுக்கோங்க இந்த ஸ்டோரியில.
ஸோ இதெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு இவங்க சொல்கிற விஷயத்துக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சில பேர்கிட்ட விசாரிக்கும் போது தான் வந்து அங்கே ஒரு பூசாரி, தமிழ் பூசாரி ஒருத்தர் வந்து நான் என்ன நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ஒய்ஃபை போய் பார்க்குறாரு. போய் பார்த்து அங்கே அந்த பேய் ஓட்டுற சடங்கெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சுட்டு அப்போ சொல்கிறாரு, பேய் பிடிச்சிருக்கு உங்க ஒய்ஃபுக்கு, இதுக்கு மேலே விட்டீங்கன்னா தேவையில்லாம பிரச்சனை வந்துடும் உங்களுக்கு தான் சொன்னேன். அவரும் ஒத்துக்கிறாரு, ஓகே நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கன்ட்டு. அப்போ அவரும் அந்த ஊர் அத்தனை வருஷமா இருக்கிறதுனால இவருக்கும் அந்த ஊர் லோக்கல் லாங்குவேஜ் தெரியும்ல. ஸோ அதான் அந்த பேய் கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணுறாரு, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க, எதுக்கு தமிழ்நாளை பார்த்தா இவ்வளோ வெறுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் அந்த பேய் மூலியமா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு. அது என்னன்றதை பார்த்தீங்கன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த ஊரில் வந்து ஒரு சின்ன கலவரம் நடந்திருக்கு. அந்த ஊரில் அப்பப்போ வந்து கலவரம் நடக்கும். அந்த மலைவாழ் மக்கள் இருக்காங்க அவங்களுக்கும் அதே மாதிரி இந்த பர்மா பார்டர்ல இருக்கிற ஒரு சில பழங்குடியினர் மக்களுக்கும் அடிக்கடி சண்டை நடக்கும். இது நடுவில் அடிக்கடி யார் மாட்டிப்பாங்க பார்த்தீங்கன்னா தமிழ் ஆளுங்க மாட்டிப்பாங்க. ஸோ இவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சோன்னா இவங்களும் திரும்பி தாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டே இருக்கும். அப்படி நடந்த ஒரு சின்ன ஒரு கலவரத்தை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் ஃபேமிலியால ஒரு மொத்த ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க. அது அந்த கலவரத்துல தான் இறந்து போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் தமிழ் ஆளுங்களான்றது சொல்லிட்டு அந்த பொண்ணோட மைண்ட்லேயே செட் ஆயிருக்கு. அப்படி செட் ஆனதுனால அந்த பொண்ணு இறந்து போனதுக்கப்புறம் அந்த காட்டிலே தான் வந்து ஆன்மாவை அலைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே வந்து அந்த காட்டுக்குள்ளே தான் போய் புதைக்கவும் செஞ்சிருக்காங்க. ஸோ இவர் இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் இவர் ஒரு தமிழ் ஆள் தானே, அந்த காட்டை வந்து தமிழ் ஆளுங்க வந்து ஆக்சஸே பண்ண முடியாது. ஏன்னா அந்த காட்டுக்கும் அந்த இடத்துக்கும் ரொம்ப கிலோமீட்டர் தூரம்ன்றதுனால யாரும் ஆக்சஸ் பண்ண மாட்டாங்க. இவர் ஒரு தமிழ் ஆளு மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா தான் இவரை ஃபாலோ பண்ணி அந்த ஆன்மாவும் வந்து உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கு. ஸோ இவர் மென்டலி ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இவர் ஈஸியாக அதெல்லாம் ப்ரொசஸ் பண்ண முடியல. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து கொஞ்சம் மென்டலி வந்து வீக்காக இருந்திருக்காங்க. ஸோ அதை வீக்காக இருந்ததுனால அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரொசஸ் பண்ணி இவரை வந்து அந்த ஊரை விட்டே போகிறதுக்கு வந்து அதை ட்ரையும் பண்ணியிருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து இவரை கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு அது என்னன்றதை. ஸோ அதுக்கப்புறம் பூசாரி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வச்சு நம்ம பண்ண எதுவுமே வேலையாகாது, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. அவரையும் அவங்க ஒய்ஃபையும் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸோ அங்காள பரமேஸ்வரி கோயிலுன்றது எந்த அளவுக்கு ஃபேமஸான கோயில் எல்லாருக்குமே தெரியும். அது முக்கியமாக பேய் ஓட்டுறதுக்கு ஸ்பெஷலிஸ்டான கோயிலுன்றது அங்காள பரமேஸ்வரி கோயில் தான். ஸோ அந்த கோயிலில் கூப்பிட்டு போய் தான் வந்து அவங்களுக்கு பேயும் ஓட்டியிருக்காங்க. அப்படி பேய் ஓட்டுனது மட்டும் இல்லாமல் தெரிஞ்சோ தெரியாமல் அந்த ஒரு பொண்ணோட குடும்பத்துக்கும் சரி நிறைய பேருக்கு நம்ம வந்து தப்பாக நடந்திருக்கலாம் கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயத்தை நம்ம எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கேட்டு அந்த பொண்ணுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு எல்லாமே கொண்டு போய் அந்த காட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் தோண்டி புதைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவர் எப்படியா அந்த ஊரை விட்டு விட்டு வந்த போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கம்பெனியில் போஸ்ட் பண்ணி ப்ரெஷர் பண்ணி அந்த ஊரை விட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு கிளம்பி வேற ஊருக்கும் போயிருக்காரு. அப்புறம் கொஞ்சம் வருஷம் வேலை பார்த்தவர் வந்து இதுக்கப்புறம் இங்கே வேலையை பார்க்க வேணாம், இந்த வேலையை வேணாம், நம்மளுக்கு போகிறதெல்லாம் பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இப்போ சொந்தமாக வந்து அவர் பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும் கேள்வி கேட்கறதுக்கு. பட் இந்த ஸ்டோரி மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கேயோ நம்ம வந்து ஸ்ரீலங்காவில் இருக்காங்க, பர்மாவில் இருக்காங்க, மலேசியா, சிங்கப்பூர் இங்கெல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்ச தமிழ் ஆட்கள் வந்து மும்பை அந்த மாதிரிலாம் இந்த சைடு வரைக்கும் தான் தெரியும், மும்பை டெல்லி வரைக்கும் தான் தெரியும். பட் மணிப்பூரில் ஒரு கிராமமே இருக்குன்றது இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் போய் பாருங்கள். அந்த சைடு நீங்கள் கூகுள் மேப்லேயே போயிட்டு மோரை, அந்த ஊர் பேர் மோரைன்னு தான் சொன்னாங்க. அந்த ஊர் பேர் வந்து கூகுளில் போட்டு பாருங்கள். இல்லை தமிழ்ஸ் இன் மிசோராம்னு போடுங்க, தமிழ் தமிழ்ஸ் இன் மணிப்பூர்னு போடுங்க, உங்களுக்கு கூகுளில் எல்லா டீட்டெயில்ஸுமே வரும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய விஷயங்கள் என்ன நடந்திருக்கு, பொலிட்டிக்கல் என்ன நடந்திருக்கு, இன்ன வரைக்கும் அங்கே தமிழ் ஃபேமிலிஸ் தான் எப்படிலாம் இருக்காங்க உங்களுக்கும் தெரியும் வரும். ஸோ இது ஜஸ்ட்டு வந்து இந்த கோஸ்ட் ஸ்டோரியோட இது ஒரு புது இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டாக வீடியோ பார்ப்போம். Stay tuned, bye.